Hi friends, welcome to Sinva's kitchen. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் குக்கர்லேயே கருப்பு சுண்டல் வச்சு மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் ஈஸியான ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சூடான சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம் ஒரு சூப்பராக காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு சுண்டலை 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை சுண்டலில் கூட செய்யலாம். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஜஸ்ட்டு நம்ம வந்துட்டு வதக்கி அரைக்க வேண்டிய மசாலா மட்டும்தான். அதுக்காக தான் நான் 2 ஸ்பூன் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரியணும். மிளகு பார்த்திங்களா நல்லா வெடிக்கும். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி விதைங்களை வந்துட்டு இதில் எடுத்துக்கலாம். தனியான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் தனியாவை இதில் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க 5 பல்லு பூண்டு, ஒரு 2 சைஸு இஞ்சி, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 7-8 பல்லு சின்ன வெங்காயம் வந்துட்டு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா பட்டை, கடல் பாசி அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் ரொம்ப வதங்கணும் அப்படிலாம் கிடையாது. இதை நம்ம ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம், அதுக்கு தான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா, அதுவும் தேங்காவும் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு அரை முடி தேங்காவோட கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் பொழுது கொஞ்சமாக உடச்ச கடலை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது அதே குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த லவங்கம்லாம் உங்களுக்கு நல்லா பொரியும். இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட நம்ம இப்போது ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைக்கிறோம் இல்லைங்களா, அதிலே நான் பூண்டு இஞ்சி இருக்குது. ஸோ அதனால் நான் தனியாலாம் இதில் ஆட் பண்ண போகிறது இல்லை. அதுக்கப்புறம் இதில் நம்ம தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க சுண்டலை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுண்டலை வேக வைக்காமல் டேரெக்டாகவுமே ஆட் பண்ணலாம். அப்படி ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் 5 விசில் வைங்க. நான் இன்றைக்கி கடாயில் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் நான் இன்றைக்கி ஒரு 2 விசிலோட எடுத்துக்க போகிறேன். இப்போது இந்த சுண்டல் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கரம் மசாலா எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா கூட நீங்கள் இதில் போடலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா பேஸ்ட்டு மாதிரி, அந்த பேஸ்ட்டை இப்போது நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு தண்ணி ஊற்றி அந்த மிக்சிலையும் இதை வாஷ் பண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு திக்காக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மசாலாலாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இது மூடி போட்டு 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நான் வந்து சுண்டல் ஆல்ரெடி ஒரு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதனால் நான் இதை 2லேருந்து 3 விசில் தான் வைக்க போகிறேன். நீங்கள் வேக வைக்காமல் இருந்தீங்கன்னா 5லேருந்து 6 விசில் வந்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. விசிலும் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம போட்டிருக்க அந்த ஸ்பைசஸ்ஸு எல்லாமே வந்து சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு சுண்டல் வெறும்னா சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.